Hello friends, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் mushroom white sauce pasta எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது அப்படியே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அதே டேஸ்ட்லேயே இருக்கும். நீங்கள் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நீங்கள் பெண்ணே பாஸ்தா இல்லைன்னா இந்த மாதிரி எல்போ பாஸ்தா எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். எந்த பாஸ்தா யூஸ் பண்ணுறீங்களோ அந்த கவர்லேயே எவ்வளோ நேரம் குக் பண்ணணும்னு கொடுத்துருப்பாங்க. அந்த டைம் வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. எனக்கு லெவன் மினிட்ஸ் கொடுத்துருந்தாங்க, அதனால் லெவன் மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நான் one cup of elbow pasta எடுத்திருக்கேன். One teaspoon oil, half teaspoon salt add பண்ணிக்கிட்டு லெவன் மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துக்கணும். வாட்டர் எல்லாம் ட்ரைன் அவுட் பண்ணிவிட்டு கோல்டு வாட்டரில் ஒன் டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு பேனில் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மஷ்ரூமை தனியாக சாட்டே பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா அதுலேருந்து தண்ணிலாம் ரிலீஸ் பண்ணும். இதை நீங்கள் டைரெக்டாக சாஸில் போட்டிங்கன்னா சாகி ஆகிடும். அதுக்காக நம்ம தனியாக குக் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி சாட்டே பண்ணும் போதே இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிடும். இந்த மஷ்ரூம்க்கு தேவையான அளவு மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மஷ்ரூம் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆனதும் அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு திரும்ப கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம், கேப்சிகம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இது தவிர வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணணுன்னாலும் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்கள் சாய்ஸ் தான். இதெல்லாம் ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, just two to three minutes cook பண்ணால் போதும். அடுத்து நம்ம ஒயிட் சாஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு டீஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு டீஸ்பூன் மைதா ஆட் பண்ணிக்கலாம். மைதாக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். மைதா ஆட் பண்ணும்போது அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். நல்லா பட்டரில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பால் ஆட் பண்ணணும். ஒரு கப் பாஸ்தாக்கு ஒன்றரை கப் அளவுக்கு பால் கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கப் பால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம், லம்ஸ் எதுவும் ஃபார்ம் ஆகாமல். இந்த மாதிரி விஸ்கு வச்சு பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. இந்த மாதிரி திக்கானதும் நெக்ஸ்ட்டு ஒரு ஹாஃப் கப் பால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதுக்கப்புறம் மூணு பல்லு பூண்டு நல்லா சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதும் நம்ம ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒரு two to three minutes cook ஆகட்டும். அதுலேயே பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சாஸ்க்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருக்கிற பாஸ்தாவையும் இதில் ஆட் பண்ணிடலாம். எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு சீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நம்ம ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், ஆரிகேனோ ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். ரெட் சில்லி ஃப்ளேக்ஸில் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு இதை விட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா பால் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த பாஸ்தாவை ஸ்டெயின் பண்ணும்போது வாட்டரை எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டான பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Bye bye.